டிஜிட்டல் பொருளாதார வளர்ச்சி தொடர்பில் ஆரம்பமாகவுள்ள ஃபின்டெக் மாநாடு. டிஜிட்டல் பொருளாதார வளர்ச்சிக்கு பங்களிப்பு செய்யும் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து sri lanka ஃபின்டெக் மாநாடு sri Lanka ஃபின்டெக் சமிட் செப்டம்பரில் ஆரம்பமாக உள்ளது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
இலங்கையில் டிஜிட்டல் பொருளாதார வளர்ச்சி தொடர்பாக மாநாடு நடத்தப்படுவது இதுவே முதல் தடவை ஆகும். நிதியியல் சேர்க்கை மற்றும் வளர்ச்சியை இயக்கும் புத்தாக்கத்துடன் இலங்கையின் டிஜிட்டல் பொருளாதாரத்தை வலுப்படுத்தல் என்ற கருப்பொருளின் கீழ் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்தாம் திகதிகளில் கொழும்பு பண்டாரநாயக்க சர்வதேச ஞாபகார்த்த மண்டபத்தில் இந்த மாநாடு நடைபெறவுள்ளது. இந்த மாநாட்டை டெக்ஸா தனியார் நிறுவனம், டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு, நிதி அமைச்சு மற்றும் பொருளாதார திட்டமிடல் அமைச்சு, எச் என் பி வங்கி மற்றும் இலங்கை ஃபின்டெக் சங்கம் ஆகியவற்றுடன் இணைந்து நடத்தவுள்ளது. இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட நாடுகளிலிருந்து இரண்டாயிரத்துக்கும் அதிகமான பங்கேற்பாளர்கள் இதில் கலந்து கொள்ள உள்ளார்கள். இரண்டு நாட்கள் நடைபெறும் இந்த மாநாடு ஆறு முக்கிய விடயங்களை மையமாக கொண்டு நடைபெறவுள்ளது. நிதித்துறையின் எதிர்காலம், சர்வதேச மற்றும் பிராந்திய போக்குகள், பிளாக் செயின் நுட்பம், செயற்கை நுண்ணறிவு, கிரிப்டோ நாணயங்கள் போன்ற புத்தாக்க தொழில்நுட்பங்கள், நிதியியல் சேர்க்கை, சட்டங்கள் மற்றும் ஒழுங்குமுறை நெறிமுறைகள், முதலீடுகள் மற்றும் ஆரம்ப நிறுவன வளர்ச்சி போன்றன முக்கியமான விடயங்களாக கலந்துரையாடப்படவுள்ளன. இந்த மாநாட்டில் ஃபின்டெக் நிறுவனங்களின் ஸ்தாபகர்கள், பல்கலைக்கழக பேராசிரியர்கள், வங்கித்துறையை சேர்ந்தவர்கள், தொழில்நுட்ப நிறுவனங்கள் மற்றும் அரசாங்க அதிகாரிகள் உள்ளிட்டவர்கள் பங்கேற்க உள்ளனர். இந்த மாநாடு தொடர்பில் அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பு நேற்றைய தினம் இலங்கை தகவல் தொடர்பாடல் தொழில்நுட்ப முகவரகத்தில் நடைபெற்றது. அதில் sri lanka ஃபின்டெக் மாநாட்டின் sri lanka fintech summit dot com எனும் உத்தியோகபூர்வ இணையதளமும் அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டது. இதன்போது டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் எராங்க வீரரத்ன கருத்து தெரிவிக்கையில்,
And even still to date, it is there, like we have a very good uh, traditional banking uh, infrastructure and, this, and as a service. The present government's strategy is to go for a fifteen billion dollar digital economy by twenty thirty from the current stand of uh, about three point five billion dollars. So In that, the
இலங்கை அதன் digital மாற்ற பயணத்தில் ஒரு தீர்மானமிக்க தருணத்தில் உள்ளது. தற்போதைய நிலைப்பாட்டில் சுமார் மூன்று தசம் ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர்களிலிருந்து இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் பதினைந்து பில்லியன் அமெரிக்க டாலர்கள் மதிப்புள்ள டிஜிட்டல் பொருளாதாரத்தை நோக்கி செல்வதே அரசாங்கத்தின் இலக்கு. இந்த இலக்கை அடைய இலங்கையில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து sri Lanka ஃபின்டெக் மாநாடு போன்ற மாநாடுகள் நடத்தப்படுவது முக்கியமானதொரு விடயமாகும். இந்த மாநாடு புத்தாக்கத்தை வெளிக்கொணர்வதற்கும் மூலோபாய உத்திகளை உருவாக்குவதற்கும் முதலீட்டை ஈர்ப்பதற்கும் முன்னேறிய ஒழுங்குமுறை கட்டமைப்புகளை வடிவமைப்பதற்கும் உதவும். இந்த மாநாடு அரசாங்க, தொழில்துறை மற்றும் உலகளாவிய பங்காளர்களுக்கிடையே உரையாடலை ஊக்குவிக்கும். இது இன்றைய இடைவெளிகளை நிரப்பவும் நாளைய டிஜிட்டல் உட்கட்டமைப்பை துல்லியமாக கட்டமைக்கவும் நம்மை ஊக்குவிக்கும் என்றார். இலங்கை ஃபின்டெக் சங்கத்தின் தலைவர் சன்ன டிசில்வா கருத்து தெரிவிக்கையில்,
So how do we extend these railroads to that segment? Because if you look at the demographics of Sri Lanka, the population, uh, out of twenty-two million, almost eighty percent is rural. So unless we reach to them through digital, which we have the channels in place, but how do we reach that? So what we uh, realized was the financial sector is capable of managing these railroads. But what is that missing piece, which is the fintechs, which is going to go to the next level, the next layer, what we call.
நிதித்துறையின் எதிர்காலம் டிஜிட்டல் மயமாக்கல் ஆகும். இலங்கை அதை பின்பற்றுவதோடு மட்டுமல்லாமல் அதற்கு தலைமைத்துவமும் வழங்க வேண்டும். இந்த மாநாடானது மத்திய வங்கியின் டிஜிட்டல் நாணய பரிசோதனை மற்றும் நிதி தரவுகளை பாதுகாப்பாக பகிர்வதற்கு அனுமதிக்கும் திறந்த வங்கி முறைமை போன்ற புதிய நிதி தொழில்நுட்பங்களுக்கான தெளிவான மற்றும் உறுதியான சட்டங்கள் மற்றும் வழிகாட்டுதல்களை உருவாக்க உதவும் என நம்புகிறோம். இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டளவில் இலங்கையில் உள்ள அனைவருக்கும் நிதி சேவைகளை அணுகக்கூடியதாக இருப்பதை உறுதி செய்ய சர்வதேச கூட்டாண்மைகளை உருவாக்கவும் இது உதவும். மேலும் இலங்கையை தெற்காசியாவின் முன்னணி டிஜிட்டல் நிதி மையமாக மாற்றுவதே இதன் நோக்கமாகும். இந்த மாநாடு நடைபெறுகின்ற காலப்பகுதியில் நூறு மில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கு மேற்பட்ட நேரடி வெளிநாட்டு முதலீட்டை பெறுவதும் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டளவில் ஆண்டுதோறும் ஐநூறு மில்லியன் அமெரிக்க டாலர்களை நேரடி வெளிநாட்டு முதலீடுகளாக பெற்றுக்கொள்வதும் ஏற்பாட்டாளர்களின் நோக்கமாகும். மேலும் இந்த முதலீடுகள் தொன்னூற்று ஐந்து சதவீதம் நிதி உள்ளடக்கத்தை அடைவதற்கும் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் மூன்று சதவீத பங்களிப்பை வழங்குவதற்கும் நிதி தொழில்நுட்பத்துறையை மேம்படுத்துவதற்கும் இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டளவில் இருநூறுக்கும் மேற்பட்ட உள்நாட்டு ஃபின்டெக் நிறுவனங்களுக்கு ஆதரவு வழங்கவும் வழிவகுக்கும் என்றார். இதன்போது எச் என் பி வங்கியின் முகாமைத்துவ பணிப்பாளர் மற்றும் பிரதம நிறைவேற்று அதிகாரி தாமை பாலிவத்த கருத்து தெரிவிக்கையில்,
Why uh, We decided to engage in this journey of uh, being uh, creating FinTech Summit for Sri Lanka. So we being part of this financial ecosystem, being deeply engaged, not only at the uh, highest level of the corporates, but at the even the grassroots in the village, the rural areas where you don't have the access that as much.
நிதிச் சேவைகளுக்கான அணுகலை மேம்படுத்துவதன் மூலமும் புத்தாக்கங்கள் மற்றும் முதலீடுக்கான புதிய வாய்ப்புகளை உருவாக்குவதன் மூலமும் இலங்கையின் பொருளாதாரத்தை வளர்ப்பதற்கு ஃபின்டெக் அர்ப்பணிப்புடன் செயல்படுகிறது. இந்த முக்கியமான மாநாட்டிற்கு பங்களிப்பு செய்வதிலும் வலுவான மேலும் டிஜிட்டல் இலங்கையை உருவாக்க உதவுவதிலும் எச் என் பி வங்கி பெருமை கொள்கிறது என தெரிவித்தார்.